பருக்கள் ஃபார்ம் ஆகாமல் பார்த்துக்கிறது தான் the best way. அதை நீங்கள் தப்ப விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் முதல்ல என்ன செய்யலாம் அப்படின்னா, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிங்க. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, முதல்ல இந்த மாதிரி இது வரும்பொழுதே நீராவி பிடியுங்க. ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை ஸ்டீம் எடுத்துக்கோங்க. ஸ்டீம் எடுத்துக்கும் பொழுது ஒவ்வொரு வாட்டி முதல் தடவை எடுத்துக்கும் போது பிளெயின் வாட்டர் ஸ்டீம் எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்த தடவை வந்து நீங்கள் கொஞ்சம் வேப்பந்தளிரை போடலாம். ஒய் வேப்பந்தளிர் அப்படின்னு சொன்னால் அது வந்து ஒரு ஆன்டிசெப்டிக்காக உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணி இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் லைக் ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகுது அதெல்லாம் இருந்தாலும் அந்த ஆவி பிடிக்கும் பொழுது அந்த டீப்பாக அந்த ஆவி பிடிக்கிறதுல அந்த எஃபெக்ட் கிடைக்கும் ஸ்கின்னுக்கு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணும் பொழுது அது என்ன செய்யும்னா இந்த வடுக்கள் வராமல் பார்த்துக்கும், சீக்கிரமாகவே ஹீலிங் எஃபெக்டும் கொடுக்கும். இன்னொரு மாதிரி ஒரு ஆவி பிடிக்கிறது எப்படின்னா, ஒரு நாள் வேப்பிலையே பிடிங்க, ஒரு நாள் வந்து நிறைய துளசி இருந்தால் அதை போடுங்க. துளசி எப்படின்னாக்கா நல்ல சாஃப்ட்னஸை கொடுக்கும். சாஃப்ட்னஸை கொடுக்க கொடுக்க உங்களுக்கு வந்து வலியும் இருக்காது, அதே சமயத்தில் சீக்கிரமாக வந்து ஹீலிங்கும் உங்களுக்கு ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா எலுமிச்சம்பழச்சாறு. எலுமிச்சம்பழச்சாறு போட்டு நீங்கள் நீராவி பிடிக்கும்பொழுது உங்களுக்கு கிடைக்கிற எஃபெக்ட் என்னென்னா அந்த இடத்துல வந்து வர கருமையை இது எடுக்கும். ப்ளீச் பண்ணுற மாதிரி தான். இந்த எலுமிச்சம்பழச்சாருக்கே ஒரு உண்டான எஃபெக்ட் என்னென்னா அது ப்ளீச் பண்ணும். ஸோ அந்த இடத்துல ஒரு கருமையை வராமல் பார்த்துக்கும். அதே சமயத்தில் அந்த ட்ரை ஆகிறது குவிக்காக வரவழைக்கும். அந்த ஆவின்றதுனால சாறை நீங்கள் மேலே தடவி பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு வந்து எரிச்சலை உண்டாக்கும். வேற ஆவியாக எடுக்கும்பொழுது அந்த மாதிரி ஆகாத உங்களுக்கு பாசிட்டிவ் எஃபெக்ட் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் இந்த ஸ்டீம் பண்ணுறதை எடுத்துக்கலாம். ஸ்டீம் பண்ணும்போது நீங்கள் பண்ண வேண்டிய இன்னொரு செயல் என்னென்னா, ஒவ்வொரு முறை ஸ்டீம் பண்ணும்போதும் இமீடியட்டாக முதல்ல வந்து நீங்கள் வச்சுக்க வேண்டியது ஐஸ் பேக்ஸ். ஐஸ் பேக்ஸை எடுத்து நீங்கள் இதே மாதிரி எலுமிச்சம்பழச்சாறு, வேப்பிலை வாட்டர் இது மாதிரி கூட அந்த ஐஸ் க்யூப்ஸில் போட்டு வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஐஸ் க்யூப்ஸை எடுத்து ஆவி பிடித்த உடனே நீங்கள் துணியை போட்டோ இல்லை டவலை போட்டோ துடைக்காமல் அப்படியே வந்து இந்த ஐஸ் பேக்ஸை வச்சு வச்சு நீங்கள் எடுக்கும் பொழுது நம்ம வந்து முதல்ல நீங்கள் பண்ணுற ஆவி எடுக்கும்போது ஓப்பன் போர்ஸ் வரும், எல்லா போர்ஸும் ஓப்பன் ஆகும். அது எல்லாம் மறுபடியும் கண்ட்ராக்ட் ஆனால் தான் உங்களுக்கு நல்லது, இல்லைன்னா அதெல்லாம் டெபாசிட்ஸ் ஃபார்ம் ஆகும். ஸோ இந்த ஐஸ் பேக்ஸை வச்சு அதை வந்து கண்ட்ராக்ஷன், ஒரு எக்ஸ்பான்ஷன்னா ஒரு கண்ட்ராக்ஷன் தேவை. ஸோ இதே லாஜிக்கில் தான் ஸ்டீம் எக்ஸ்ட்ராக்ட் ஆகுது. அது வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும்போது அந்த போர்ஸை வந்து ஓப்பன் பண்ணி அதை க்ளீன் பண்ணிடுறது. அதே போர்ஸை நம்ம மறுபடியும் அதை கண்ட்ராக்ட் பண்ணணுன்னாக்கா இந்த மாதிரி ஐஸ் பேக்ஸை வச்சு நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை ஒரு ஸ்டீம் எடுக்கும்போது உங்கள் ஃபேஸில் எந்த விதமான மாசு மருவும் இல்லாத கிளியர் ஸ்கின் கிடைக்கும். ஸோ இந்த கிளாரிட்டி ஆஃப் the skin வர வர பருக்கள் ஃபார்ம் ஆகிறது குறையும். முதல்ல பருக்கள் ஃபார்ம் ஆகிறத நம்ம தடுக்கணும். அதை வர வச்சிட்டோன்னா அதுக்கப்புறமா அது போகிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமாகும். ஸோ இந்த மாதிரி செய்யலாம். இன்னொன்று என்னென்னா, நீங்கள் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது அடிக்கடி சில் வாட்டரில் வாஷ் பண்ணுங்கள். இந்த சிஸ்டமில் வந்து whether it is a boy or a girl, இந்த மாதிரி டீனேஜில் நிறைய வேர்த்து கொட்டுறதெல்லாம் இருக்கும்ல, வியர்வையெல்லாம் இருக்கும்போது கொஞ்சம் ஹாட்டாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ சில் வாட்டரில் வாஷ் பண்ணுறது, ஐஸ் பேக்ஸை வந்து ஒரு ஸ்மால் ஹேங்கியில் போட்டு வச்சுக்கிறது, இந்த மாதிரி எதெல்லாம் உங்களுக்கு வந்து கூலிங் எஃபெக்டை கொடுக்குமோ அதெல்லாம் நீங்கள் செஞ்சுக்கணும், திருப்பியும் திருப்பியும் அது வராமல் இருக்கிறதுக்கு. இன்னொன்று என்னென்னா, குளிக்கும் பொழுது வேப்பலை, துளசி, அப்புறம் படிகாரம். படிகாரம் எதுக்குன்னா அந்த கிளியர் ஆக்கிடும் வாட்டரை. ஸோ இந்த clarity of the water with neem leaf, அதே மாதிரி துளசி, இதெல்லாம் சேர்ந்து எலுமிச்சம்பழச்சாறையும் அதில் போட்டுக்கலாம். சேர்ந்து இருக்கிற தண்ணியில் நீங்கள் குளிக்கும்போது உங்கள் ஃபேஸ் மட்டும் இல்லை, இந்த பருக்கள்ங்கிறது முகத்துக்கு மட்டும் சொந்தமானது கிடையாது. நீங்கள் நிறைய பாய்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா முதுகெல்லாம் குட்டி குட்டியாக நிறைய வந்து கட்டி மாதிரி வந்திருக்கும். அதுவும் ஒரு வகை பருவதை சேர்ந்தது தான் அது. அதே மாதிரி ஷோல்டர் லைன்ஸ் இருக்கும். இந்த எல்லா விதமான பிரச்சனைக்கும் தீர்வு இந்த வாட்டர் வச்சு நீங்கள் குளிக்கச்சே யூஸ் பண்ணுறது, ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது, இதெல்லாம் செய்யும்போது பருக்கள் ரொம்ப வந்தாலும் வீரியம் ஆகாது, பருக்கள் வராமலையும் தடுத்துக்கலாம்.